500, 600, 700, 1700, 800, 900, 2000. உருட்டு 2000, 2000, 2000, 2000 ஒரு தாரம். 2000, 100, 2100, 200, 300, 2300, 2400 ஒரு தாரம். 2400, ரெண்டு தாரம். 2400, மூணு தாரம். மோச்சண்ணா. 100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 900, 2900, 3000, 100, 3100 ஒரு தாரம். 3100 கேள்வி இருக்கா? ரெண்டு தாரம். 3100 கேள்வி இருக்கா? மூணு தாரம். 100, 200, 500, 600, 700, 1700, 800, 900, 2000, 2000, 2000 ஒரு தாரம்.
500,
100, 100, 2100, 200, 2200, 2200 கேள்வி இருக்கா? ஒரு தாரம். 2200 ரெண்டு தாரம். மூணு தாரம். மகேந்திரன். 1000, 100, 200, 500, 600, 700, 800, 900, 3000, 3000, 3000, 3000 ஒரு தாரம். கேள்வி இருக்கா? 100 கேள்வி இருக்கா? 3200, 300, 400, 500, 600, 3600 கேள்வி இருக்கா யாருக்கு? ஒரு தாரம். 3600 கேள்வி இருக்கா? ரெண்டு தாரம். மூணு தாரம். செய்யாது. 8000, 100, 8100, 8100 கேள்வி இருக்கா? 200, 300, 8300 கேள்வி இருக்காண்ணா? 400, 500, 8500, 600, 700, 800, 900, 9000, 100. 9100 கேளுங்கண்ணா. 9100 கேளு. 200, 300, 400, 500, 600, 700, 800, 9800. யார் கேள்வி இருக்கா? 9800 ஒரு தாரம். கேள்வி இருக்கா? 9800 ரெண்டு தாரம். கேள்வி இருக்கா? 9800 மூணு தாரம். நெய் மீன், நெய் மீன், நெய் மீன். 6000, 7000, 7000, 100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 7800, 900, 8000, 100, 200, 300, 400, 500, 600, 700, 8700, 8700 கேள்வி இருக்கா? 8700, 800, 8800. 8800 கேள்வி இருக்கா? 8800 ஒரு தாரம். 900. 8900 கேள்வி இருக்கா? ஒரு தாரம். 8900 கேள்வி இருக்கா? ரெண்டு தாரம். 8900 மூணு தாரம். 100, 500.
கேளுங்க, கேளுங்க, கேளுங்க.
600, 700, 800, 2800, 900, 3000, 100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 900, 3900. 3900 ஒரு தாரம். 3900 ரெண்டு தாரம். 4000, 4000, 4000, 4000 ஏக் பார் 4000. ஏக் பார் 4000, 4000 ஒரு தாரம், ரெண்டு தாரம். யாருக்கு கேள்வி இருக்கானே? மூணு தாரம். கோட்டை மக்கா 4000. 8000, 8000, 8000, 200, 300, 400, 500, 600, 700, 8700, 8700, 8700, 8700, 8700 கேள்வி இருக்கா? 800, 8800 கேள்வி இருக்கா? 900, 8900 கேள்வி இருக்கா? 8900 ஒரு தாரம். 8900 நெய்மீன் கேள்வி இருக்கா? ரெண்டு தாரம். 8900 கேள்வி இருக்கா? மூணு தாரம். 8000 சீலா.
கேளுங்க மாமா.
8100, 200, 300, 400, 8400, 8400. ஆ? 8400 கேள்வி இருக்கா? 7800, 8000, 100, 8200, 8300, 8400, 8500, 8600, 600, 8600 ஒரு தாரம். 8600 கேள்வி இருக்கா? ரெண்டு தாரம். 8600 கேள்வி இருக்கா? மூணு தாரம். மகன்.